சர்வேயர் அஞ்சாமடை குடும்பத்தார்கள் ரெடி ஆகிக்கங்க, வந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிரு.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டிசாமி துணையோடு
தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மாட்டை அடிச்சு விளையாடக்கூடாது, போய் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. மாட்டை அடிக்கக்கூடாது. ஓகே, அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது. இருபது நிமிஷம் கால் முட்டிடக்கூடாது. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி.
நேரம் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் அவிழ்த்து விடப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் பாண்டிச்சாமி துணையோடு தாமரைப்பட்டி முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏசிசி கிரிக்கெட் கிளப் அஞ்சாமடை நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஐயா வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ண லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாவட்ட காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாமடை ஏசிசி கிரிக்கெட் கிளப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை கிராமத்திலே காலையும் சில்லு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரம மோக்கிரம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை எட்டி பறித்திட,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலின் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா
அந்த காளையினை கட்டி அணைப்போம் என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த அஞ்சாமடை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கந்த சஷ்டி என்று தோண்டி கந்த சஷ்டி என்று மறைந்த எம்பெருமான் முருகனுடைய அவதாரம் வாழையடி வாழை என வளம் சேர்க்கும் நம் மரபில் காளை என தமிழ் வணக்க தரணி எல்லாம் புகழ் வணக்க தெய்வமாய் அவதரித்த வீரம் நிறைந்த பக்தி மானமும் இறை வீரமும் நிறைந்த ஒன்றென்று வாழ்ந்து சாதி மத பேதமற்ற சன்மார்க்க திருவுருவம் உத்தம பிறவி தத்துவ துறவி தேசியம் காத்த செம்மல் தேசிய திருமகனாருடைய தெய்வத்தினுடைய பாதம் தொட்டு வணங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களா இல்லை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியில் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அன்பு அண்ணன் மகிழ் தேவருடைய அன்பு தம்பிகள் பாண்டிச்சாமி துணையோடு தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா, ஒன்பது வீரர்களா, திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
ஒரு காளையா, இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் அஞ்சாமடை ஏசிசி கிரிக்கெட் கிளப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை விரட்டால் விரட்டி அடித்த வே வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi P M K Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டக்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரிக்காலை வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள், மதுரை மாவட்டம் ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக எம் சுப்பிரமணியன் சர்வேயர் அஞ்சாமடை குடும்பத்தார்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா நாங்க சொல்லுவோம்னே, நீங்க விளையாடுங்க.
நல்லா இருங்க சொல்றோம். நேர காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா மாட்டினுடைய வீரர் மாட்டுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரரை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
அப்ப முட்டிடக்கூடாது, முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. தயவு செய்து
தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதா கவனத்தில் கொண்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகர விஜய் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேன்றா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளையை வாடிவாசல் அருகாமல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா?
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி சாமி துணையோடு தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடங்கள். எங்க அமைதியா இருக்க ஜோர சீட்டில கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அனைதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேன்றா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள், மதுரை மாவட்டம் ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள். அண்ணே ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா சிறப்பு.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு. அன்னை புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi P M K Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேன்றா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க ஜே கே ஆர் கண்ணைகுலம்.
அறிவிச்சாச்சுனா வாடிவாசல் வந்திருக்க நேரம் இல்லனே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திரைப்பட புகழ்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா.
சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மாடுபிடி வீரர் டீம் கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திரைப்பட புகழ் கொட்டுக்காளி திரைப்பட புகழ்.
டீம் கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.